வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான அறிவிப்பு ஒன்று வெளிவர இருக்கின்ற நேரத்திலே கிட்டத்தட்ட எந்த மாதங்களிலே இந்த தேர்தல் நடைபெறும் என்கின்ற எதிர்வு கூறல்களும் இருக்கிறது, ஆயத்த நிலைப்பாடுகளும் இருக்கிறது. இந்த நிலையில் உள்ளூராட்சி தேர்தலை தமிழ் கட்சிகள் பொது தளத்திலே சந்திக்க வேண்டும் என தமிழ் பிரதிநிதிகள் கோரிக்கை வைக்கிறார்கள். இனி வரக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவராக யார் இருக்க போகிறார்கள் என்கின்ற நிலைப்பாட்டிலே சிலர் இருப்பதை பார்க்க முடிகிறது. அவர்களுடைய அறிவித்தல்கள், அவர்களுடைய கருத்துகள் எனும் ஒரு தமிழ் தேசியத்தினுடைய அல்லது தமிழ் தேசிய கட்சிகளினுடைய தலைவராக தாம் வரலாம் என்பது போல அவர்களுடைய கருத்துக்கள் இருந்தாலும் அவர்கள் மிக சிக்கலான விடயங்களை, கட்டாயம் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை அவர்கள் தீர்க்க தவறி இருக்கிறார்கள் அல்லது அதன் பின்னால் ஒளிந்திருந்திருக்கிறார்கள். காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். நிச்சயமாக தகுதியுடையவர்களே அந்த இடத்துக்கு வர முடியும். இவ்வாறான சூழ்நிலையிலே இந்த உள்ளூராட்சி தேர்தலை இப்போது அறிவிக்க வேண்டாம் என்கின்ற ஒரு அறிவிப்பை எதிரணியினர் வைத்திருக்கிறார்கள் அரசிடம். அதே போல நேற்றைய தினமும் பாராளுமன்றத்திலே பல வாத பிரதிவாதங்களை பார்க்க முடிந்திருந்தது. அதாவது இந்த வரவு செலவு திட்டம் மீதான கருத்துக்களாக அவை அமைய பெற்றிருக்கின்றன. பலர் வரவேற்று கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள், பலர் வழமை போல எதிர்கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். எதிரணி என்றால் வெறுமெனவே எதிர்கருத்துக்களை பதிவு செய்வதாகவே அவர்களுடைய நிலைப்பாடை பார்க்க முடிகிறது. எனவே இதுவரை அரசியல் செய்தவர்களை மக்கள் இனம் கண்டு ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்ற இந்த நேரத்திலே இப்பொழுது இருக்கக்கூடிய மாற்றங்களில் நல்ல விடயங்களை வரவேற்பதே சிறந்த அரசியலாக இருக்கும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்ற நேரங்களிலே தொடர்ச்சியாக எதிர்ப்பு கருத்துக்களை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே ஊழல் பெருச்சாளிகளாக இருந்து நாட்டை சூறையாடியவர்கள் தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். அவை சார்ந்த விடயங்களும் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல் தொடர்பான ஒரு நிலைப்பாடு, இந்த தேர்தல் தொடர்பான ஒரு வேண்டுகோள்கள் எதிர்க்கட்சியால் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேண்டுகோள்கள் என்ன, எதற்காக அந்த விடயங்கள் இருக்கிறது என்கின்ற செய்தியை இன்றைய உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியில் தாங்கி வந்திருக்கிறது. ஏப்ரல் மாதத்துக்கு முன்னர் தேர்தல் அறிவிப்பை வெளியிட வேண்டாம், தேர்தல் ஆணைக்குழுவிடம் எதிர்க்கட்சி நேற்று வலியுறுத்தின அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான அறிவிப்பை மார்ச் மாதம் முப்பத்தொராம் தேதிக்கு முன்னர் விடுவிக்க விடுக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் எதிர்க்கட்சி கூட்டாக வலியுறுத்தி இருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே டிஜிட்டலுக்கு ஐந்தாண்டு திட்டம் என்கின்ற ஒரு விடயம் பார்க்கப்படுகிறது. இனிவரும் நாட்களிலே பணங்கள் சில்லறைகளாகவோ தாள்களாகவோ பயன்படுத்தாமல் டிஜிட்டல் வடிவத்துக்கு மாற்றுவது தொடர்பாக பட்ஜெட்டிலே பேசப்பட்டிருக்கிறது. டிஜிட்டல் பொருளாதாரத்துக்கு அரசாங்கம் ஐந்தாண்டு திட்டம் என்கின்ற தலைப்போடு அவை சார்ந்த விடயங்கள் செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் டிஜிட்டல் பொருளாதாரத்தை விரைவுபடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, அதாவது இந்த நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே மூவாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதாரத்தை பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் அதிகரிப்பதே இலக்கு என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் செம்மணியிலே அண்மையிலே மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் நாங்கள் செய்திகளில் பார்த்திருந்தோம். அவை தொடர்பான விடயங்கள் போலீசாரிடம் இப்பொழுது கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பிலே நேற்று மாலை முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணியில் உள்ள குறித்த மயானம் அனைவருக்குமே தெரிந்த மயானம். அந்த மயானத்தின் அண்மையிலே அபிவிருத்தி பணிகளுக்காக நிலத்தை தோண்டிய போது மண்டியோடு உள்ளிட்ட மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அதனால் போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் வேட்பு மனுக்களை கோருவதை மார்ச் இருபத்தொன்று வரை பிற்போடுங்கள், கஜேந்திரகுமார் எம்பி நாடாளுமன்றத்திலே அழுத்தமாக இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். வரவு செலவு திட்ட விவாதங்கள் எதிர்வரும் மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி முடிவடையும் வரையில் வேட்பு மனுக்களை கோர வேண்டாம். உடனடியாக வேட்பு மனுக்களை கோரினால் நாடாளுமன்றத்தில் நடக்கும் விவாதங்களில் பங்கேற்க முடியாமல் போய்விடும் என்கின்ற விடயங்களை அங்கே அவர் புரிய வைத்திருக்கிறார். காரணம், தேர்தல் தொடர்பான வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். எனவே இங்கே விவாதங்களில் கலந்து கொள்வதில் சிக்கல்கள் ஏற்படும் என்கின்ற விடயங்களை அவர் புரிய வைத்திருக்கிறார். இதே நேரத்திலே வங்கி பணம் கையாடப்பட்டிருக்கிறது, மறியலிலே முகாமையாளர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இவ்வாறான விடயங்கள் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது. தொடர்ந்து கைதுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இருப்பினும் இவ்வாறான விடயங்கள் தொடர்ந்தும் செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த விடயம் எவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதாவது நிலையான வைப்பிலே பணம் வைப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த நிலையான வைப்பிலே இடப்பட்ட பணத்தை தவறான முறையிலே கையாடல் செய்யப்பட்டிருக்கிறது முகாமையாளரினால். அது தொடர்பாகவே குறித்த நிலையான வைப்புக்கு உரிமையாளராக இருக்கக்கூடியவர் குற்ற புலனாய்வு பிரிவினரிடம் முறைப்பாடு வழங்கியிருக்கிறார். அதாவது குணரோஜன் தலைமை பொறு குற்ற விசாரணை பிரிவினுடைய பொறுப்பதிகாரி குணரோஜன் அவர்களுடைய தலைமையிலே இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு நேற்று நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கிறார். எனவே அடுத்தவர் பொருட்களிலே அல்லது பணங்களிலே ஆசைப்படுபவர்களுடைய நிலைமைகள் இவ்வாறு அமையும். இதே நேரத்திலே ஆசிரியர்கள் பயணித்த பேருந்து மீது கல் வீசப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு பாடசாலைகளுக்கு ஒப்பந்த அடிப்படையிலே வாகனம் ஒன்றின் மூலம் ஆசிரியர்கள் சென்று வருகின்ற நிலையில் அவர்கள் பயணித்த பேருந்தை இலக்கு வைத்து கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அவர்களுடைய புகைப்படங்கள், அதாவது அவர்கள் மோட்டார் சைக்கிளிலே இந்த தாக்குதலை நடத்தும் போது வேறு வாகனங்களில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இப்பொழுது சமூக வலைதளங்களில் ப பகிரப்படுகிறது. அவர்கள் குறித்த தகவலை வழங்குபவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அங்கே சமூக ஊடகங்களிலே செய்திகளை பார்க்க முடிகிறது. தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவியுங்கள், பதினெட்டாயிரம் கையொப்பங்களை திரட்டி ஜனாதிபதியிடம் மனு ஒப்படைப்பு என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் அரசியல் கைதிகள் அனைவரையும் எந்த தாமதமும் இல்லாமல் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களுக்கு மனு வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தலின் போது தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட வியூகம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கட்சிகள் ஓரணை ஓர் அணியில் இணைந்தே உள்ளூராட்சி தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும், அதற்குரிய நடவடிக்கைகள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படும் என்று இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சியிலிருந்து ஸ்ரீதரனை நீக்குகின்ற பேச்சுக்கே இடமில்லை, பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அறிவித்திருக்கிறார். தமிழரசு கட்சியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரனை நீக்குவது தொடர்பிலே இந்த கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். கொத்து ரைஸ் விலை உயர்வு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையிலே பட்ஜெட் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிலே சிற்றுண்டி உரிமையாளர்களுக்கு அல்லது சிற்றுண்டி சங்கத்தினர் அவர்கள் சார்ந்தவர்கள் அந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கான எந்த விதமான வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளும் இல்லாத காரணங்களால் இந்த விலை உயர்வு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பான் மற்றும் கோதுமை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த கொத்து ரைஸ் போன்ற விடயங்கள் விலை கூட்டப்படுவதானது அனைவருடைய பார்வையையும் திரும்பி பார்க்க செய்கிறது. எனவே இவர்களுக்கும் உரிய நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பில் உரிய அதிகாரிகள் இருக்கிறார்கள். முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். வேலியே பயிறு மேஞ்சா இனி எங்கதான் காசுக்கு பாதுகாப்பு என்று தெரியலையே என வங்கியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஊழல் தொடர்பான விடயங்கள், அங்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பணம் கையாடல் தொடர்பாக முச்சந்தி முரளி இவ்வாறு கருத்து பதிவு செய்திருக்கிறார். டிப்பர் மோதி ஒருவர் சாவு, அரியாலையில் நேற்று கோரம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் அரியாலை மாம்பழம் சந்தியில் நேற்று மாலை இடம்பெற்ற கோர விபத்திலே குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். யோசப் பாஸ்கரன் வயது அறுபத்தொன்று என்பவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். டிப்பர் சாரதிகளுடைய அத்துமீறிய அல்லது அளவுக்கு அதிகமான வேகத்தில் பயணிக்கக்கூடிய விடயங்கள், அதே போல ஏனைய வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் அல்லது நடந்து செல்லக்கூடியவர்கள் தங்களுடைய பொறுப்பேற்ற பயணத்தையும் இந்த நேரங்களிலே யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இரண்டு தரப்பினரிலும் இவ்வாறான பிழைகளை நாங்கள் பயணிக்கின்ற நேரங்களிலே பார்க்க முடியும். அதிவேகமாக வாகனம் செலுத்தக்கூடியவர்கள், முறையற்ற வாகனம் செலுத்தக்கூடியவர்கள் என பல விடயங்களை வாகனங்கள் செலுத்துகின்ற போது அவதானிக்க முடியும். அதன் காரணமாக இறுதியிலே விபத்து தான் முடிவாக அமைகிறது. எனவே முன்பக்க செய்திகள் கடந்து உட்பக்க செய்திகளிலே அரசின் செயற்பாடுகளால் இலங்கை வடகொரியாவாகும் எச்சரிக்கிறது மொட்டு கட்சி என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஜனநாயக உரிமைகளை ஒடுக்குகின்ற செயற்பாடுகளை அரசாங்கம் ஆரம்பித்திருக்கிறது. இலங்கை வடகொரியாவாக மாறுவதை தடுப்பதற்கு மக்கள் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என மொட்டு கட்சி சொல்லியிருக்கிறது. இந்த விடயங்கள் செய்திகளாக கடந்து செல்ல வேண்டியதாக இருக்கிறது. நாமலுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. நிதியை தவறான முறையிலே அல்லது சர்ச்சைக்குரிய கிரிஷ் ஒப்பந்த வழக்கு தொடர்பாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றம் பிணை வழங்கியிருக்கிறது. அதன்படி நாமல் ராஜபக்ஷ பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான இரண்டு பிணைகளிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சட்டம் அதிபர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருந்த குற்றப்பத்திரிகை நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. நிதியை தவறான முறையிலே கையாண்டதாக அங்கே அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சம்பள அதிகரிப்பை பார்த்தீர்களா? போகும் பாதை தெரியாமல் அரசாங்கம் குழம்பியுள்ளது, ஹர்ஷ டி சில்வா விளாசல் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் போகும் வழி தெரியாமல் குழம்பி போயுள்ளது. அதனை அவர்கள் சமர்ப்பித்த வரவு செலவு திட்டம் உறுதி செய்கிறது. இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கிறார். மேலும் செய்திகளிலே அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தை நாங்கள் பார்த்துவிட முடியும். வேதனம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அதிகரிக்கப்படும் என அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் கூட்டத்திலே ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார். அப்படி செய்ய முடியாதுன்னு நாங்கள் கூறினோம். இல்லை முடியும் என்றார்கள். குறைந்தபட்ச வேதனம் மற்றும் வாழ்க்கை செலவு இரண்டையும் சேர்த்தால் ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் என நாங்கள் வெளியிட்ட கொள்கை பிரகடனத்திலே தெரிவித்தோம். அதற்கு முன்னூறு ரூபாய் சேர்த்து ஜனாதிபதி ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்ணூறு ரூபாய் என கூறுகிறார். பாதட்டிலே வேதனம் அதிகரிக்கப்படும் விதம் தொடர்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாங்கள் செப்டம்பர் மாதம் ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் என கூறிய போது அவ்வாறு செய்ய முடியாது என கூறினார்கள் என அவர் குற்றம் சாட்டி இருக்கின்ற விடயங்களை பார்க்க முடிகிறது. மேலும் செய்திகளிலே அரியாலையில் மீட்கப்பட்ட மனித மனித எச்சங்கள் தொடர்பிலே முன்னணி போலீஸ் முறைப்பாடு என்கின்ற ரீதியிலே அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியிலே தகன மேடையை அமைப்பதற்காக குழி தோண்டப்பட்ட போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டன. இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எம்மை வைத்து இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க முயலும் சீனா ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், யாழ் மீனவர்கள் உறுதி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து நீக்க முடியாது, சிவஞானம் கூறுகிறார் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. பிரிட்டிஷ் தூதுவரோடு சுமந்திரன் சந்திப்பு, பல விடயங்கள் குறித்து ஆராய்வு என்கின்ற விடயங்களும் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதாவது இலங்கைக்கான பிரிட்டிஷ் தூதுவர் தொடர்பான செய்தி, அவரை சந்தித்திருக்கிறார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன். அது தொடர்பாக பல்வேறு விடயங்கள் கடந்த நாட்களிலும் செய்திகளாக வந்திருந்தன. பானின் விலையை குறைத்தது, சிற்றுண்டி விலை ஏறி இருக்கிறது, அது சார்ந்த விடயங்கள் செய்திகளாகப்பட்டிருக்கிறது. கோதுமை மா விலை குறைப்புக்கு அமைவாக பானொன்றின் விலையை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டிருப்பதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்திருக்கிறது.
யாழ் அரியாலையிலே டிப்பர் உந்துருளி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. பாடசாலைக்குள்ளே நுழைந்து மது போதையிலே அட்டகாசம், போலீஸ் கான்ஸ்டபிள் கைதாகி இருக்கிறார். அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அரிசி மாஃபியாக்களை இல்லாமல் செய்தீர்களா, அரசிடம் ஹர்ஷ டி சில்வா கேள்வி என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. இராணுவத்துக்கான அதிக நிதி, பொருளாதாரத்துக்கான சாபக்கேடு, சபையிலே இடித்துரைத்தார் ஸ்ரீதரன் எம்பி என்கின்ற விடயம் இன்றைய தினம் முக்கிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நாட்டிலே யுத்தம் இடம்பெறாத போது இராணுவத்துக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதானது பொருளாதார வளர்ச்சிக்கு சாபக்கேடாக அமையும் என சுட்டிக்காட்டியிருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள். இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே பரந்தனில் கைத்தொழில் பேட்டை நிறுவ பாதீட்டிலே முன்மொழிவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது யுத்தமில்லா நாட்டில் பாத பாதீட்டிலே இராணுவத்துக்கு ஏன் அதிக நிதி என திரு ஸ்ரீதரன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அனுர அரசிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேலும் முன்பக்க செய்திகளிலே பானின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பார்க்கப்படுகிறது. அனுரவின் பாதீட்டால் எகிரியது ஃப்ரைட் ரைஸ், கொத்து, தேநீர் ஆகியவற்றின் விலை என செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது சிற்றுண்டி சாலைகளிலே விற்பனை செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளை அதிகரிக்க தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நிதி ஒதுக்கீடு சார்ந்த விடயங்களிலே தங்களுடைய தங்களுடைய கட்டுப்பாடுகளை தாண்டி அல்லது தங்களுக்கு சலுகைகள் இல்லை அல்லது ஒதுக்கீடுகள் இல்லை என தெரிவித்து இந்த விலையேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அரியாலை விபத்து தொடர்பாக செய்திகளிலே புகைப்படங்களோடு கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் அரசியல் கைதிகளுடைய விடுதலை பதினெட்டாயிரம் கையெழுத்துக்கள் சேர்க்கப்பட்டு ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டிருக்கக்கூடிய மகஜர் தொடர்பான செய்திகளும் பார்க்கப்படுகிறது. பாதீட்டில் கடன் மறுசீரமைப்புக்கு ஏற்ற முன்மொழிவுகள் உள்ளதா ஆராயக்கூடும் ஐஎம்எஃப் நிறைவேற்று சபை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே உதவிக்கு வந்து இந்தியாவை அச்சுறுத்தலாம் என எண்ணாதீர்கள், சீனாவை எச்சரிக்கின்ற கடற்தொழிலாளர்கள் தொடர்பான செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே உள்ளூராட்சி தேர்தலை எதிர்கொள்ள சகல போராளி கட்சிகளையும் ஒன்றிணைப்போம் என சி வி கே தெரிவித்திருக்கிறார். தமிழ் அரசியல் பரப்பில் உள்ள கட்சிகள், கொள்கைகள், அதே நேரத்திலே அவை பயணிக்கின்ற பாதைகள் வேறு வேறாக இருந்தாலும் தமிழ் மக்களின் உரிமை போராட்டத்திலே பங்கெடுத்த போராளிகளை ஓரணியில் இணைப்போம் என அவர் தெரிவித்திருக்கிறார். சிவகங்கை கப்பல் சேவை மீண்டும் சேவையில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கப்பலுடைய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கனடாவுக்கு செல்ல முயன்ற ஜோடி கைதாகி இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களுடைய கைது விவரங்களும் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. உட்பக்க செய்திகளிலே தமிழரசு கட்சியிலிருந்து ஸ்ரீதரனை நீக்க முடியாதென தலைவர் சி வி கே அறிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது.
மேலும் பல முக்கியமான செய்திகளை உட்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. பாடசாலை ஆசிரியர்கள் செல்கின்ற பேருந்து மீது கல்வீச்சு தாக்குதல், போலீசாரும் உடந்தையா என சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு திருக்கேதீஸ்வரம் நோக்கி நாளை பாத ஜாத்திரை என்கின்ற விடயங்கள் பார்க்கப்படுகிறது. விரிவான செய்திகளாக அவை அமைய பெற்றிருக்கின்றன. வெளிநாட்டு உணவகங்களின் வருகையால் பாரம்பரிய உணவகங்கள் ஓரம் கட்டப்படும் நிலை என சிறுதானிய பொங்கல் விழாவிலே ஐங்கரநேசன் ஆதங்கம் வெளியிட்டிருக்கிறார். அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டம், மன்னாரிலே பத்து பேருக்கு தடை உத்தரவு என்கின்ற விடயங்கள் செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. மன்னாரில் இடம்பெற்ற ஊராட்சி முற்றம் நிகழ்வு என்கின்ற செய்திகள் அவை சார்ந்த விடயங்கள் செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலை நாங்கள் கைப்பற்றுவோம் என எகிப்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அடுத்து ஏதாவது தவறுகள் நிகழ்ந்தால் இஸ்ரேலை நாங்கள் கைப்பற்றுவோம் என எகிப்து எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய சில எம்பிக்கள் போல எகிப்திலும் சில எம்பிக்கள் இருப்பதை அவதானிக்க முடிகிறது இந்த செய்திகள் மூலமாக. மகள் வரைந்த ஓவியத்தால் மாட்டிய கொலைகார தந்தை என்கின்ற செய்தி ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது மகள் வரைந்திருக்கக்கூடிய ஓவியத்திலே தந்தை செய்திருக்கக்கூடிய கொலை வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு செய்திகள் பக்கத்திலேயே இவற்றை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இலங்கை வடகொரியாவாக மாறுவதை தடுக்க நாட்டு மக்கள் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என சோமாலியாவாக இலங்கை மாற்று மாற இருக்கக்கூடிய விடயங்கள் கடந்த காலங்களிலே நினைவு கூறப்பட்டிருந்தன. அவை சார்ந்து பாராளுமன்றத்திலே கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன, அவை வெளிக்கொணரப்பட்டிருந்தன. அது அந்த நேரத்திலே ஆட்சியில் இருந்தவர்கள் இப்பொழுது இவ்வாறு கருத்துக்களை பதிவு செய்திருப்பதை பார்க்க முடிகிறது. உள்ளூராட்சி தேர்தலை தமிழ் கட்சிகள் பொது தளத்தில் சந்திக்க வேண்டும் என தமிழரசின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அழைப்பு விடுத்திருக்கிறார். பானின் விலை குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. ஏனைய செய்திகள் அதிகளவானவை நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாக இருக்கிறது. யுத்தமில்லை ஆயுதமில்லை எனினும் பாதுகாப்புக்கு அதிக நிதி என்கின்ற விடயம் திரு ஸ்ரீதரன் அவர்களால் முன்வைக்கப்பட்ட விடயம். சூரிய சக்தி மின் உற்பத்தியால் கிடைத்த அதிக மின்சாரமே மின்தடைக்கு காரணம் இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. சூரிய சக்தி மூலமாக கிடைத்த அதிக மின்சாரமே நாடளாவிய ரீதியிலே மின்தடைக்கு காரணமாக அமைந்தது என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் வெற்றிடங்கள் இந்த வருடம் நிரப்பப்படும் பிரதமர் ஹரணி சபையில் தெரிவித்திருக்கிறார். சைக்கிளில் சென்றவர் விபத்துக்குள்ளானபடியை நாங்கள் பார்த்த செய்தி. எரிபொருள் வரியை குறைக்க உள்ள அரசு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே பட்ஜெட்டிலே எமக்கு ஒதுக்கிய நிதியை நாம் முழுமையாக செலவிட வேண்டும் வடக்கு ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதுவரை காலமும் ஒதுக்கப்பட்ட நிதி திருப்பி செல்கிறது என்கின்ற குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இந்த நிலையில் இவ்வாறு ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது.
அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளோருக்கு அச்சுறுத்தல் தெரிவித்திருக்கக்கூடியவர் நாமல் ராஜபக்ஷ. இதே நேரத்திலே தேர்தல் நடத்தப்படாமையே நாட்டின் ஆயுத போராட்டத்துக்கு காரணம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. நாணய நிதிய பணைய கைதி போல் ஜனாதிபதி உட்பட்ட அரசு மாறியிருப்பதாக சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியிருக்கிறார். இதே நேரத்தில் எங்கள் அரசியல் ஆரம்பித்தவற்றை எங்கள் மக்கள் சக்தி, அதாவது தேசிய மக்கள் சக்தி தொடர்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எமது அரசாங்கத்திலே ஆரம்பித்தவற்றை தேசிய மக்கள் சக்தி தொடர்கிறது என்று வரவு செலவு திட்டத்தினூடாக வெளிப்படுவதாக ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே போப் ஆண்டவர் பிரான்சிஸின் சுவாச குழாயிலே தீவிர தொற்று ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும் செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மார்ச் இருபத்தொன்றுக்கு முன்னரே தேர்தலை அறிவியுங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கோரிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மார்ச் இருபத்தொன்றுக்கு பின்னர் இந்த தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிடுமாறு பல தரப்பினரும் கோருகின்ற நேரத்திலே அவரும் இவ்வாறான கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். மக்களை ஏமாற்றுகின்ற பட்ஜெட் முன்வைப்பு என்கின்ற விடயம் ஹர்ஷ எம்பியால் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான செய்திகள் இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹுஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.